வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நாட்டு மீன் குழம்பு. நாட்டு மீன் குழம்புனா இப்போ அழகாக இங்கே பாருங்கள், தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சல்லுன்னு போயிட்டு இருக்குது. இதில் தான் நம்ம மீனை பிடிச்சி, அதுவும் 5 ரூபா தூண்டி முள் வச்சு மீனை பிடிச்சி இப்போ நம்ம சமைக்க போகிறோம். அது நல்லா நல்லா டேஸ்ட்டாக ருசியாக வச்சு சாப்பிட போகிறோம் இன்றைக்கி நம்ம. வாங்க மீன் பிடிச்சி சாப்பிட்லாம். பிடிக்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா இதுதான் பார்த்துங்க, 5 ரூபா. இதை பார்த்தீங்கன்னா முள், அது தக்க மிதக்கிறதுக்கு நரம்பு, இதை வச்சு தான் நம்ம பிடிக்க போகிறோம். இந்த ஒரு கழி, அவ்வளோதான். வாங்க தூண்டி செஞ்சு இப்போ வந்து மீன் பிடிக்கலாம்.
ஓகே, சூப்பராக இருக்கேடா.
போதுமா?
போ போ, தூண்டி செய்யும்.
மீன் பார்த்தீங்கன்னா இதுதான் முள். இதுலேயே ரெண்டு வகை இருக்குது. இது சாதாரண முள், இது பச முள்ளுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம போட்டோம்னா சின்ன சின்ன மீன் இருந்தாலும் இதில் மாட்டிக்கும். பெருசாக இருக்கனால இது வந்து பெரிய மீனாக இருந்தால் கூட ஒரு சில இடத்துல இது பார்த்துட்டு போயிடும். சின்ன முள்ளாக இருக்கனால எந்த மீனாக இருந்தாலும் அப்படியே கொத்தும் வந்து. அதனால் இதை தான் நம்ம போட போகிறோம். இப்போ தக்கை வந்து நமக்கு வந்து வேறு தக்கை கூட போட்டுக்கலாம். இந்த தக்கை தேவையில்லை, ஏன்னா தண்ணியில் முழுகிற மாரி இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த நரம்புலேயே கோத்திங்கன்னா வந்து நரம்பு வந்து லைட்டாக வளைஞ்சு வளைஞ்சிருக்கும். அதனால் நரம்புலேயே கோக்கக்கூடாது. என்ன செய்யணும், சின்னோண்டு ஒரு நூல் மாரி எடுத்து அதை வந்து இந்த இதில் கோத்தா தான் வயிற்றுக்கும் அதுக்கும் உள்ளே நல்லா போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து கட்டியாச்சு. இந்த கயிறை கட்டியாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த நரம்பை எடுத்து அதோட ஜாயின் பண்ணி நம்ம இது பண்ண போகிறோம். தூண்டி வந்து காற்றுலேயே இப்படி இதாகுது. இது வந்து எப்படியா இருந்தாலும் வளையும், இந்த நரம்பு வளையும், இதுவும் வளையும் தண்ணி உள்ளே போணுச்சுன்னா. இப்போ என்ன செய்யறதுனால இந்த குண்டு பல்பில் வந்து நடுவில் இந்த இடத்துல ஈயம் இருக்கும் ரெண்டு.
காட்டு.
இந்த பாருங்க ஈயம், இந்த ரெண்டுத்தையும் இப்போ பல்பை இதை உடச்சி இந்த ஈயத்தை எடுத்து இதில் கோத்தோன்னு வச்சிங்களா, இப்படியே ஸ்ட்ரைட் லைனில் போய் அந்த வயிற்றுக்கும் அதுக்கும் ஸ்ட்ரைட் லைனில் இப்போ வந்து இதில் நிற்கும், நங்குற மாரி நிற்கும்.
நல்லா காட்டு. நங்குற மாதிரி.
அதனால் வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த ஈயத்தை எடுத்து இதில் போட போகிறோம். உடச்சி பல்பை உடச்சி. சின்ன பசங்களாக இருந்தீங்கன்னா இந்த பல்பெல்லாம் உடைக்காதீங்க, அது உடச்சா கையிலலாம் குத்திக்கும். அதனால் சின்ன பசங்க தயவு செஞ்சு இதை உடைக்க வேணாம். இது வந்து பல்பு வாங்க, நம்ம போய் உடைப்போம். கோப்பா அப்படியே கட்டியாச்சு இதை. இதுதான் நமக்கு தேவையானது இந்த இடத்துல இருக்குது. அதில் ஒரு ஈயம் கூட ஊந்துருச்சு, இப்போ எடுக்கலாம், அதில் கூட கிடக்கும். ரெண்டு எடுத்தோம், ஒன்று கீழே விழுந்துருச்சு, ஒன்று தான் இருக்குது. இது வந்து என்ன செய்யணும்னா முதல்ல தரையில் வச்சு நசுக்கணும்.
பெருசா இருக்கு பாரு, பெருசா இருக்கு பாரு, அங்க பாரு.
இதை
கட்டு.
5 ரூபா தான் செலவு பண்ணியிருக்கோம் அந்த தூண்டி செய்ய. பார்த்தீங்களா, 5 ரூபாயில அந்த தூண்டி ரெடி. இப்போ என்ன செய்ய போறோம்னா, இது வந்து மீனை வந்து பிடிக்கிறதுக்காக இதில் வந்து மைதா மாவு அல்லது வந்து மண்புழுன்னுவாங்க, அதை கோப்பாங்க. மண்புழுனா மீனுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்மள்ட்ட மைதா மாவு கடை எங்கே இங்கே பக்கத்தில் இல்லை, அதனால் மண்புழு தான் இப்போ வெட்டி எடுத்து இதில் கோர்த்து இப்போ நாங்கள் வந்து மீன் பிடிக்க போகிறோம். எதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குட்டை இருக்குது, அந்த குட்டையில் மீன் இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த ஊருக்காரங்க. இப்போ வந்து அந்த குட்டையில் தான் போயிட்டு இப்போ மீன் பிடிக்க போகிறோம். வாங்க போய் பிடிப்போம். என்ன நண்பர்கள், நம்ம வந்து மண்புழுவை பிடிச்சாச்சு. இதை பார்த்தீங்களா, இதில் தான் இருக்குது. இந்த மண்புழுவை தான் இப்போ இந்த இதில் கோர்த்து நம்ம மீன் பிடிக்க போகிறோம். வாங்க பிடிப்போம்.
இந்த குட்டைக்கா?
இந்த கிளைமேட்டுக்கும் இந்த தண்ணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நேச்சுரல். இந்த இடம் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா மண்ணு தான், மண்ணு தான் இந்த இடம் ஃபுல்லும். இந்த கூழாங்கல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த குட்டையா?
இந்த குட்டை தாங்க நம்ம மீன் பிடிக்க போகிறது. ஆடுலாம் கட்டியிருக்காங்க, யாருன்னு தான் தெரியல. பார்த்து வாங்க. தண்ணி இதில் வடிஞ்சு ஓடுது. மழை பெஞ்சதுனால ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. 5 ரூபா தூண்டில 50 மீன் பிடிக்க போகிறேன் நான். பாருங்க, இப்போ இதை பாருங்க, குட்டி குட்டி மீன்லாம் மேயுது. நல்லா தெரியுது உங்களுக்கு? இது நல்லா ஆழத்தையே தூக்கி போட்டோம்னா நல்லா மீன்.
ம்.
மண்புழு மாட்டியாச்சு இதில். இப்போ இதில் தான் போட போகிறோம்.
இவ்வளோ ஹைட்டில் போட்டிருக்கா? என்ன இருக்கு? ம்.
மீன் பிடிக்கிறதுனா கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். அவசரப்பட்டாலும் மீன் மாட்டாது. அதுவாக வர வர நம்ம காற்று தான் இருக்கணும். நத்தையை பாருங்க.
நாட்டு நத்தா?
ஏன்னா அந்த குட்டையில் வந்து மீன் இருக்கு, ஆனால் அடியில் இருக்குது ரொம்ப ஆழத்தில். அதனால் இதில் பிடிக்க முடியல. இப்போ என்ன செய்ய போறோம்னா நம்ம வந்து வாய்க்காலில் போய் தூண்டி போட்டு இப்போ மீன் பிடிக்கலாம் பார்க்குவாங்க.
சொல்லு இந்த மாதிரி
மீன் எப்படி கொத்துதுன்னு பாருங்க.
குத்துதா?
பெருசாக போட்டால் தான் கொத்தும். கிளைமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்குது. அட்டா மழை பெய்யும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மீன் கொத்துது, ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது மழை பெய்யறதுனால.
மழை பெய்யுது பயங்கரமாக.
இவ்வளோ தூரம் போய் மாட்ட மாட்டேங்குது பாருங்க நண்பர்களே.
மழையில் பிடிச்சிட்டு இருக்கோம்.
இல்லை பாருங்க என்ன மழை பெய்யுதுன்னு. இந்த மழையில் வந்து கேமரா வந்து நனையுது. அதனால வந்து இதில் இப்போதைக்கு வீடியோ எடுக்க முடியாது. உங்களுக்காக வீடியோ மட்டும் கட் பண்ணுறோம். ஆனால் மீன் பிடிச்சி தான் இருப்போம் மழையில் நனைஞ்சிக்கிட்டு. உங்களுக்காக வீடியோ கட் பண்ணுறோம். மீன் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். மழை பெய்யறதுனால மீன் வந்து கொத்தவும் மாட்டேங்குது வேற. இப்போ வந்து கொடை வந்து ஒருத்தவங்க வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து இப்போ வந்து கேமராவுக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க வேற பக்கத்தில் நின்று. பார்த்தீங்கன்னா மழை பெய்யறதுனால மீன்லாம் அடியில் போயிடுது, கொத்தவும் மாட்டேங்குது. அதனால மீனும் மாட்ட மாட்டேங்குது, ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது. இன்னைக்கு வீடியோ குழம்பு வச்சு ருசிக்கலாம்னு பார்த்தா முடியாது போல இருக்கு.
இரு இரு.
நத்தை தான் கிடைக்குது அங்கேயும் இங்கேயும். பாருங்க முள்ள
அப்பா
வரமாட்டேங்குது. அப்பா எல்லாம் உயிரோட இருக்கணும். அங்கே போடுவோம் திரும்ப.
நிறைய மீன். ம் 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 இருடா.
பாருங்க, நல்லா பாருங்க எப்படி குத்துதுன்னு பாருங்க.
இரு இரு.
பாருங்க பாருங்க, துள்ளுது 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 பாருங்க பாருங்க துள்ளுது. கிராஸாக திரு முடிஞ்ச வர பிடிச்சாச்சு. மழை பெஞ்சதுனால அதிகமாக மாட்டவும் இல்லை. மழையில் ஏதோ ஒன்று ரெண்டு தான் மாட்டுனுச்சு. இப்போ இருக்கிறத வச்சு நம்ம வந்து ஏதாச்சும் செய்வோம். வாங்க, மீன் பிடிக்கலான்னு வந்தோம். மழை பெஞ்சுது, அது இருந்ததுனால மீன்லாம் ஒன்றும் பிடிக்க முடியல. இப்போ என்னென்னா கொஞ்சோண்டு மீன் இருக்குது. அதை வந்து இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா பொரித்து எடுத்து சாப்பிட்லாம். வாங்க போவோம்.
ம்.
குழம்பு வச்சு நல்லா ருசியாக சாப்பிட்லான்னு வந்தால் ஆனால் முடியாது போல இருக்குது. இதுதான் தின்னாகணும். வாங்க போவோம். நண்பர்களே, இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்மள்ட்ட குழம்பு மிளகாத்தூள், கல்லுப்பு, மஞ்சத்தூள் இருக்குது. இதை போட்டு நம்ம பிணைஞ்சி எண்ணெயில் பொரிச்சு எடுத்தாலே அம்மா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, லைட்டாக கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் தெளிச்சு
தண்ணி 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 தண்ணி.
எடு. ம்.
சீ ஃபுட்டை விட அந்த வயலில் இருக்கிற வயல் வெளியிலாம் இருக்கிற அந்த குளம் ஆறுலலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மீன் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இருக்கிறதுலே அருமையான மீன் அதுதான். இந்த மீன் வந்து அவ்வளோவா கிடைக்கவே கிடைக்காது. இப்போ சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மீனுக்காக வந்து அதிகமாக காசு செலவு பண்ணி வாங்குறாங்க. இந்த மீன்லாம் நாங்கள் ஈஸியாக இங்கே வாங்கி நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ நாட்டு மீனில் பார்த்தீங்கன்னா கடல் மீனை விட அதிகமாக சத்து இருக்குது, ப்ரோட்டீன் இதில் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் சிக்கன் மட்டன் சாப்பிட்றத விட இந்த குளிர்காலத்துலலாம் மீன் சாப்பிட்டீங்கன்னா அதிகமாக நோய் வர்றதெல்லாம் கொஞ்சம் தடுக்கலாம். நீங்கள்
ம்.
நல்லா ஏறிட்டு அடுப்பும் நல்லா தான் எரியுது. நல்லா சூடு ஏற்றுது, அப்போ தான் எண்ணெய் ஊற்றணும். இந்த
மீனில் அந்த மேலே உள்ள அந்த தோல்லாம் குழ குழ குழன்னு இருக்கும். அந்த குழ குழப்பு தன்மையை எடுக்கிறதுக்கு தான் அந்த வந்து இப்போ கல்லுப்பை போட்டு நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம்.
அடிக்கவா
ஏய் முந்திரி கொட்டை தனி முந்திரி கொட்டை உடைச்சதெல்லாம் போடு. குட்டி மீனா?
ம். நீட்டாகல.
இதில் போட்டு இதுன்னா
பொரிச்சான்னு சொல்லு.
ஓகே.
நல்லா குதிச்சிச்சு, பார்த்தா தெரியும். அதில் இப்போ வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு அதில் பொரிச்சு எடுப்போம். வாங்க, இந்த கருவேப்பிலை பொரியறதுல அந்த வாடை அப்படியே எப்படி தூக்குது பாருங்க, அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படியே வாடை.
ம் பார்த்துக்கோ.
நல்லாவே இல்லைம்மா.
ம்
பாருங்களேன், அந்த வாடைக்கு அதுக்கும் அந்த பார்த்தாலே அப்படியே எச்சி ஊறுது பாருங்க, எப்படி பொரிஞ்சிருக்கு பாருங்க. நல்லா பொரியட்டும், நல்லா கருத்து வர அளவுக்கு பொரியணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம வாடை அடிக்குதுங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஆறு குளம் ஏரிலாம் இருக்கும். அதில் இருக்கிறது ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துல இருக்கிற மீன் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து குளத்துல இருக்கிற மீன் வேறு டேஸ்ட்டு, ஆற்றுல இருக்கிற மீன் வேறு டேஸ்ட்டு, வாய்க்காலில் போகிற மீன் வேறு டேஸ்ட்டு. இப்போ நம்ம பிடிச்சிருக்கிறது வாய்க்கா மீன். இது வந்து நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ பாருங்க, ஓ ஐயோ மாமா
ம்
பாருங்க எப்படி பொரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. என்ன டேஸ்ட்டாக இருக்கும் நீங்களே பார்த்துங்க. இப்போ இந்த கருவேப்பிலை இதெல்லாம் அப்படி சேர்ந்து அப்படியே பாருங்க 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 எப்படி அப்படி பொரிஞ்சு வந்துருக்கு பாருங்க.
ம்
இதை கட்டிச்சதுன்னா என்ன டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க.
ம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சாப்பிட்டு நல்லா உரப்பு அப்படியே உரப்பு நிறையா போட்டு அப்படியே அந்த இதெல்லாம் போட்டு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கருவேப்பிலை பாருங்க, கருவேப்பிலை ஒரு டேஸ்ட்டு, எல்லாம் ஒரு டேஸ்ட்டு தான். நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு இனிமேல் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களால் நான், உங்களுக்காக நான். பாய்.
சரி.